தேக்கு மரம் விவசாயிகளுக்கு மண் வளத்தை அதிகரிக்கவும் காற்று மாசுபாட்டை தடுக்கவும் நீண்ட காலத்தில் லாபம் தரக்கூடிய ஒரு மரம். தேக்கு மரம் எல்லா விதத்திலும் நன்மை தரக்கூடியது. காற்றிலுள்ள ஈரப்பதத்தை தன்வசப்படுத்தி கொண்டு ஒரு நல்ல தட்பவெட்ப சூழ்நிலையை பராமரிக்க உதவக்கூடிய மரம். தேக்கு மரத்தின் இலை, பூ, காய், மரப்பட்டை அனைத்தும் மருந்துக்காக பயன்படக்கூடியது. தேக்கு மரத்தில் கட்டில், பீரோ, அலமாரி, கதவுகள், ஜன்னல் நிலை, அதாவது இந்த வாசல் நிலை அனைத்தும் தேக்கு மரத்தில் மக்கள் செய்ய ஆசைப்படுவாங்க. ஏன்னா மழை காலத்துலேயும் சரி வெயில் காலத்துலேயும் இலகாமல் வெடிக்காமல் ஒரே நிலையில் இருக்கக்கூடியது. ஸோ தேக்கு மரம் அனைத்து மக்களாலும் விரும்பப்படுது. தேக்கு மரத்தை வீட்டில் வளர்க்குறதுக்கு யார்கிட்டையும் நம்ம பர்மிஷன் வாங்க வேண்டியதில்லை. அதே சமயம் தேக்கு மரத்தை விற்கணுன்னாலும் பிஸ்னஸ் பண்ணணுன்னாலும் கவர்மெண்ட் பர்மிஷன் வேணும். தேக்கு மரத்தை நம்ம வளர்த்தோம்னா கண்டிப்பாக நமக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது. ஸோ எல்லோரும் தேக்கு மரம் வளர்ப்போமா?